Hello guys, welcome to Iniya Kalai Academy. So நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TNPSC new syllabus இலக்கணத்தில் வந்து 85 கொஸ்டின் கேட்பாங்க. இந்த 85 கொஸ்டினுமே வந்து நியூ புக் ஓல்டு புக்கில் வந்து அங்கங்கே தனித்தனி டாப்பிக்காக இருக்கும். அந்த தனித்தனி டாபிக் 50 டாப்பிக்கு மேலே இருக்குது. அது எல்லாத்தையுமே ஒரே பிடிஎஃபாக வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஒரே PDF உள்ள வந்து இந்த 50 டாப்பிக்குமே இருக்குது. இது வந்து நமக்கு தேவையான அந்த சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை தான் வந்து இவங்க தொகுத்து கொடுத்துருக்காங்க. சாய்ஸ் அகாடமியில் கொடுத்துருக்காங்க, தொகுத்து கொடுத்துருக்காங்க. நான் ஃபுல்லாக ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரையிலுமே ஒரு டைம் ஃபுல்லாக பார்த்தேன். நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அதுக்கு முன்னாடி உள்ள புக்கிலேருந்தும் கொடுத்துருக்குறாங்க. நம்மக்கிட்ட புக்கு உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நீங்கள் இதை வந்து இந்த பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டும் படிச்சுக்கலாம். இல்லை அப்படியே செல்லுலேயே வச்சுட்டு நீங்கள் படித்தாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம வெளியில் எங்கே போனாலும் இதை எடுத்துகிட்டு நம்ம செல்லு இல்லாமல் நம்ம வெளியில் போக மாட்டோம். அப்போ வந்து இந்த பிடிஎஃப் நீங்கள் வச்சு படிக்கிறப்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை வந்து நம்ம புக்கு எடுத்து நீங்கள் புக்கில் எடுத்து தனித்தனியாக தேடி பார்த்து படித்தாலும் படிக்கலாம். இல்லை வந்து ஜெராக்ஸ் போட்டு படிச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டும் கலந்து தான் கொடுத்துருக்காங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், 85க்கு 85 மார்க்கு கன்ஃபார்மாக வாங்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அந்த PDF எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாய்ஸ் அகாடமியில் தான் நமக்கு வந்து இது மாதிரி புக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த பிடிஎஃப்பை ஒரு PDF பார்த்தாவே போதும், நம்மளுக்கு வந்து சிலபஸில் உள்ள எல்லா டாப்பிக்குமே நம்மளுக்கு வந்து கவர் ஆகுது. ஒரு PDF பார்த்தாவே போதும் நமக்கு. 736 பேஜ் இருக்குது. இதை வந்து நீங்கள் இந்த பிடிஎஃபாக இப்படி செல்லில் வச்சு படித்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் வந்து பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டாலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு. நம்ம சிலபஸில் உள்ள டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. அடிப்படை தமிழ் எழுத்துக்கள், இன எழுத்துக்கள், சுற்றெழுத்துக்கள், மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், எழுத்துக்களின் பிறப்பு, சார்பு எழுத்துக்கள், அகர வரிசை, ஓரெழுத்து ஒரு மொழி, இருதிணை, ஐம்பால், முவ்விடம், நால்வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள், அறுவகை சொற்கள், பண்பு பெயர், தொழில் பெயர், இடைச்சொல், உரிச்சொல், பகுப்பதம், பகாப்பதம், வல்லினம் மிகும் எழுகா இடங்கள், மயங்கொலிகள், வேற்றுமை, தொகை, தொகாநிலை தொடர்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, பிறமொழி சொல், தமிழ் சொல், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, ஒரு சொல் பல பொருள், அகப்பொருள் புறப்பொருள் இலக்கணம், மெய்மயக்கம், நிறுத்தற்குறி, பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பழமொழிகள் மொழிபெயர்ப்பு, யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம், பொருள்கோள், புணர்ச்சி, இணைப்புச் சொல், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இதை வந்து நீங்கள் டாபிக் வைஸாகவும் தனித்தனியாகவும் PDF கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை இதே மாதிரி ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டாலும் சரி. பாருங்கள், சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு இது வந்து அடிப்படை தமிழ் எழுத்துக்கள், sixth new book, sixth old book கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி 2003 2008 உள்ள புக்கும் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு வந்து 2003 2008 உள்ளது கொடுத்துருக்காங்க.
நியூ புக்கில் உள்ளதும் கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக்கில் உள்ளதும் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே செல்லுலேயே பார்த்து படித்தாலும் சரி, டவுன்லோடு பண்ணி படித்தாலும் சரி. இப்போ வந்து தமிழ் எழுத்துக்கள் பார்த்தா இப்போ பாருங்கள், அடுத்தது இணை எழுத்துக்கள் பாருங்கள். இதெல்லாம் நியூ புக்கில் உள்ளது தான். இது ஓல்டு புக்கில் உள்ளது கொடுத்துருக்காங்க. நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அடுத்தது சுற்றெழுத்துக்கு, அதில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து நம்ம இதை மட்டும் படித்தாவே நமக்கு போதும். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ வந்து புக்கில் வந்து அப்படியே நம்மளுக்கு எங்கெங்கே இருக்குங்கிறத அப்படியே கட் பண்ணி தொகுத்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் கன்ஃபார்மாக படிச்சிங்கன்னா இதிலேருந்து கன்ஃபார்மாக நம்ம 85/85 கொஸ்டின் நம்மளால் அடிக்க முடியும். இந்த பிடிஎஃபோட வந்து லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஓவரால் PDF, அது வந்து ஃபுல்லாக எல்லா டாப்பிக்கும் கவர் ஆகிருக்கும். இது பாருங்கள், தனித்தனியாக PDF, அடிப்படை தமிழ் எழுத்துக்கள், இங்கே இணை எழுத்துக்கள், சுட்ட எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள், எழுத்துக்களின் பிறப்பு, சார்பு எழுத்துக்கள், அகர வரிசை, ஓரெழுத்து ஒரு மொழி, இருதிணை மூவிடம், இலக்கிய வகை சொற்கள், அறுவகை சொற்கள், பண்பு பெயர், இடுகுறி பெயர். இது வந்து தனித்தனி பிடிஎஃபாக இருக்குது. நம்மளுக்கு இல்லை இது இல்லை, எது நம்மக்கிட்ட இல்லையோ அதை மட்டும் கூட நம்ம டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். அது மாதிரியும் பார்த்துக்கலாம். இல்லை ஓவரால் வேணாலும் பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், ஒரு இது பார்ப்போம், தொகை சொற்கள் பார்ப்போம் பாருங்கள். தனித்தனி பிடிஎஃப்பும் கொடுத்துருக்காங்க. தொகை சொற்கள் அங்கே வந்து அது ஓவரால் PDF பார்த்தோம். இப்போ வந்து இது தனித்தனி PDF. எது இதில் வேணுமோ நீங்கள் அதை வந்து நாங்கள் இதில் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை வச்சும் படிச்சுக்கலாம், அப்படியே வேணாலும் வச்சு படிச்சுக்கலாம். Okay, thank you guys, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரொட்டீனாக வரும். Thank you to all.